ஓகே. இப்போ ஒரு கட்சியில் ஒருத்தர் உறுப்பினர் ஆகிட்டார். ஒரு 3-4 வருஷம் கழித்து அவருக்கே ஒரு பூத் கமிட்டி ஆளாக மாறணும்னு ஆசைப்படுறாரு. கட்சியில் அதை முறையிடுறாரு. கட்சியிலேருந்தும் அவர் பூத் கமிட்டி ஆளாக நியமனம் பண்ணிடுறாங்க. ஸோ அவருக்கு வந்து பூத் கமிட்டி வேலைங்கிறது எப்படி அவர் கற்றுக்குவார்? அல்லது அவரும் பூத் கமிட்டி ஆளாக மாறி மக்கள்கிட்ட எப்படி தொடர்புபடுத்த முடியும்? எப்படி தொடர்புபடுத்தலாம்?
முதல்ல ஒரு கட்சியில் சேர்றது அரசியல்.
ம்.
முதல்ல அவர் வந்து மக்கள் கான்டாக்ட் உள்ளவர் தான் அரசியலுக்கே வரலாம்.
ஆ. ம். ம். ம்.
மக்களோட தொடர்புல உள்ளவர் தான் அரசியலுக்கே வரலாம்.
ம்.
மக்களோட தொடர்புல இருக்கையில் அவர் வந்து இந்த பூத் கமிட்டிக்கு
ம். ம்.
எப்படின்னா, முதல்ல முன்னாடி ஒருத்தர் பூத் கமிட்டியாக ஒர்க் பண்ணியிருக்காரு, அவரோட சேர்ந்து ஒவ்வொரு வேலையாக தெரிஞ்சுக்குவார் இவர்.
ம். ஆ.
இந்த 5 வருஷத்துல ஏன்னா மீட்டிங் போட்டுப்பா, மீட்டிங் அட்டன் பண்ணியிருப்பார்.
ஆ. ம். ம். ம்.
இப்படி கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெயினில் இருப்பார்.
ம். ம்.
ட்ரெயினில் இருந்து அந்த வாக்காளர் பட்டியல் சரி பார்க்குறது எப்படி, அந்த வாக்காளர் பட்டியல் வீடு எங்கே இருக்குது, வாக்காளரோட வீடு எங்கே இருக்குது, அந்த முகவரி என்ன, அதில் இறந்தவர்கள் யார், ஊரில் இருந்து வெளியூர் போயிட்டாங்க, ஓட்டு போட மட்டும் வருவாங்க சில பேர், வெளிநாடு போனவங்க ஓட்டு போட வரமாட்டாங்க.
ஆ. ம். ம். ஆ. ஆ. ம். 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 ஆ. சரி.
இதெல்லாம் உட்காந்து அந்த பூத் ஏஜெண்ட்டு, அதாவது முன்னாள் பூத் ஏஜெண்ட்டு, அந்த புது ஏஜெண்ட்டுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவார்.
ம். ம். Okay, okay, okay.
அது ஒரு கோஆப்ரேஷன் அரசியல், ஒத்துழைப்பு அரசியல்.
ஆ. ம். Okay, okay.
தனிப்பட்ட ஒருத்தன் போய் தனியாக போய் நின்று நேரடியாக மக்களை சந்தித்து உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கவே முடியாது.
ம். ம்.
இது வந்து நான் இந்த கட்சியை சேர்ந்தவன், இந்த வேலை பார்க்குறேன் அப்படின்னு அந்த கான்டாக்டில் இருந்து கட்சியை வந்து அவன் இது பண்ணணும்.
ம்.
நான் இந்த கட்சியில் இருக்கிறேங்கிறது நிரூபிக்கணும்.
ம். ம்.
அவன் எந்த கட்சிக்கு போகிறாங்கிறது பிரச்சனை இல்லை. ஒரு கட்சியிலேருந்து கட்சிக்காரன் நிரூபிச்சுட்டு மக்களுக்காக உழைக்கிறதுக்கு அரசியலுக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இந்த அரசியலில் வந்து பூத் கமிட்டி தான் அடிப்படை.
ம். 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 ஆ. ஆ.
அரசியல் தலைவர்கள் வந்து மக்களோட கான்டாக்டில் பிரச்சாரத்தில் தான் இருப்பாங்க.
ம்.
இவங்க மாதிரி நிறைய பேர் வேலை பார்க்குறது தான் தலைவர்கள்லாம் இருப்பாங்க, ஒன்றிய செயலாளர் இருப்பாங்க, ஒன்றிய நிர்வாகிகள் இருப்பாங்க, கிளை செயலாளர்கள் அவங்களுக்கு உட்பட்டு இருப்பார்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த பூத் ஏஜென்ட் அப்படி இல்லை.
ம்.
கிளை செயலாளர் பூத் ஏஜென்ட்டாக வேலை பார்ப்பாங்க, மக்களோட தொடர்பில் இருப்பாங்க.
ம். ம். ம்.
அது எந்த கட்சியாக இருந்தாலும்.
ம். ஆ.
ஆனால் ஒருத்தர் வந்து பூத் ஏஜென்ட் ஆகணும்னு ஆசையாக இருக்குது, ஆர்வப்படுறாங்க, அவங்க வந்து கிளை செயலாளரோட தொடர்பில் இருக்கணும்.
ம். ஆ. ம். ம்.
ஒரு அரசியல் தொடர்பு முதல்ல இருக்கணும்.
சரி, சரி, சரி.
மக்களை சந்திக்கிற எண்ணம் மனசுக்குள்ளே இருக்கணும்.
ம்.
மக்களுக்கு பொதுப்பணி செய்வதில் ஆர்வம் இருக்கணும்.
ம்.
இதெல்லாம் தானாகவே உண்டாகும்.
ஆ.
4 பேருக்கு நல்லது செஞ்சாங்கன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த 4 பேருக்கு நல்லது செஞ்சு அவன் நேமாகி இந்த பூத் ஏஜென்ட் வேலையும் தெரிஞ்சு அதை முறைப்படி செஞ்சிட்டாருன்னா அவர் வந்து அடுத்தடுத்தது தலைவர்களுக்கு தெரிஞ்சு போயிடும்.
ம். ம். ஆ. ம். தெரிஞ்ச பேரும் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பூத் கமிட்டி ஆள்
ஆமாம், எலெக்ஷனில் இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கோம், அதுக்கு இவரெல்லாம் ஒர்க் பண்ணார்.
ம். ஸோ வந்து ஒரு 2 எலெக்ஷன் அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணவருக்கு தான் அடுத்து பூத் கமிட்டி ஆளாக கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
அந்த
எடுத்தோடனே ஒருத்தர் பூத் ஏஜென்ட்டை கொடுத்து நீங்கள் போய் பாருங்கன்னு சொன்னால்
தெரியாத நபருக்கு பூத் கமிட்டி ஆளாக கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்கவே முடியாது. அதனால வேஸ்ட் ஆகி போயிடும்.
ஆ ஆ ஆ.
அதனுடைய இது இருக்குல்ல, ஏன்னா இது காம்படிஷன். அரசியல் வந்து காம்படிட்டிவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். ஆ ஆ.
யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வின்னு யாருக்குமே தெரியாது.
சரி சரி சரி.
அப்படிங்கிறதுல இதில் உட்காந்துக்கிட்டு புதுசாக ஒருத்தரை நுழைச்சி நீ இந்த வேலையை பாரு, ரிஸ்க் எடுக்கவே மாட்டாங்க யாருமே.
ம். ஆ. ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
சரி,
சரி, ஓகே ஓகே. இப்போ கூட்டணி கட்சி, தோழமை கட்சிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் இதே மாதிரி தான் நடக்கும். இதே மாதிரி உங்களோட தான் பயணிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அந்த PLA2 அதாவது பூத் கமிட்டி ஆளாக மாற்றுவாங்க.
ஆமாம், வாக்குச்சாவடி.
அந்த தோழமை கட்சியிலையும் அவங்களுக்கான அந்த கட்சியிலேருந்து அவங்கள பூத் கமிட்டி ஆளாக போடுவாங்க.
ஏன்னா ஒரு 15 வருஷமாக ஒரு அரசியலில் 5 எலெக்ஷனில் குறைஞ்சது 3 எலெக்ஷனுக்கு மேலே 5 எலெக்ஷன், ஏன்னா உள்ளாட்சி தேர்தல் நடந்திருக்கு, பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்திருக்கு, குறைஞ்சது 5 எலெக்ஷன் அட்டன் பண்ணியிருப்பாங்க.
ம். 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 ஆ ஆ, ஆ.
அப்போ நிச்சயமாக 15 வருஷம் அனுபவம் அவங்களுக்கு இருக்குது.
இருக்கும்.
5 எலெக்ஷன் அனுபவம்.
ஆ. ம். ம்.
அந்த ரிசல்ட் என்ன, எத்தனை பேர் அந்த பூத்தில் நமக்கு ஓட்டு போடுவாங்க, இந்த கட்சிக்கு, தன்னை சார்ந்திருக்கிற ஒரு கட்சிக்கு எத்தனை வாக்காளர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, அது என்ன மாதிரி இருப்பாங்க அவங்க, இல்லை நடுநிலையாளர் வேறு கட்சிக்கு போயிட்டாங்களா,
ம். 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 ம்.
இது எல்லாமே இந்த பூத் ஏஜெண்ட்டு, அந்த கிளை செயலாளர், அந்த பூத்துக்கு உள்ள நிர்வாகிகள், இந்த கூட்டமைப்பு, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, குறைஞ்சது 5 கட்சி தான் பெரிய கட்சி.
ம். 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 ம்.
5லேருந்து 7 கட்சி இருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
இந்த 7 கட்சிக்குள்ளே எல்லாருமே இருப்பாங்க, கரெக்டாக இருக்கும்.
ம். ம். ஆ.
இது இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக அது சிரமமான வேலையாக இருக்கும்.
ம்.
ஏன்னா ஒரு வருஷத்தில் எலெக்ஷன் வரப்போகுது,
ம்.
பூத் ஏஜெண்டா அறிவிச்சாச்சு.
ம்.
அப்படிங்கையில் யாரை சந்திக்கிறது, எப்படி சந்திக்கிறது, என்ன தான் ட்ரைனிங் கொடுத்தாலும் மக்கள் கான்டாக்ட், மக்கள் தொடர்பு, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, அந்த வேலை அந்த கிளை நிர்வாகிகள், பூத்து நிர்வாகிகள் தான்.
ஆ. ம். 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 ம்.
ஏன்னா இந்த பூத்து நிர்வாகி இன்னொரு பூத்துக்கு போய் ஒர்க் பண்ண முடியாது.
ம். சரி, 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 சரி.
அந்தந்த பூத்தெல்லாம் கரெக்ட் பண்ணணும்ல.
ம்.
எந்த நகராட்சியாக இருந்தாலும் சரி, ஊராட்சியாக இருந்தாலும் சரி, அது மாநகராட்சியாக இருந்தாலும் சரி, அந்த குறிப்பிட்ட பூத்தை ஒதுக்கிட்டாங்கன்னா அந்த பூத்தினுடைய கண்டென்ட், எலெக்ஷன் டேட், வாக்களிக்கும் நாள் வரை அவன் டென்ஷனாக இருந்து தான் ஆகணும்.
ம். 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 ம்.
அந்த ஒர்க்கை 100% முடிக்கணும்.
தீராத வேலை செஞ்சு தான் ஆகணும். ம்.
அதில் எந்த பிளாங்க் இருக்கக்கூடாது.
ஆ.
அதை பற்றி தெரிஞ்சிருக்கணும் நிச்சயமாக. இல்லைன்னா மூத்தவர்கள் ட்ரெயின் முன்னாடியே அனுபவிச்சவர்கள்ட்ட எதுவும் சந்தேகமாக இருந்தால் இந்த எலெக்ஷன் டேட்டுக்குள்ளே அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணாங்கன்னா தான் நல்லாயிருக்கும்.
ம்.